நீங்க வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு தனியார் ஊடகத்துல 2 பேர் மேல ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க. வச்சு அவங்கள அரெஸ்ட்டும் பண்றாங்க. அவங்க மேல சொல்லப்படாத, அவங்க செய்யாத குற்றங்களுக்கு தண்டனைகளா
அரசாங்கத்துடைய தவறுகளை, யாரும் கேட்காத விஷயங்களை, மற்றவங்க சொல்ல பயப்படுற விஷயங்களை எடுத்து சொல்லும் பொழுது உங்களுக்கு முதல்ல சாம பேத தான தண்டன்வாங்க. சாஃப்டாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலியமாக பேசுவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஆசை காட்டுவாங்க, இல்லை லைட்டாக மிரட்டி பார்ப்பாங்க. லாஸ்ட்டில் தண்டம், உங்களை அச்சுறுத்துறது, இல்லாட்டி கேஸ் போடுறது, இந்த மாதிரி.
தண்டனை.
அதில் ஒன்று தான் அந்த தம்பி கார்த்திக்குடைய அரெஸ்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட்டுக்கான நாம்ஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் கார்த்திக்கு நடந்தது, அவர் வந்து எப்போவோ வாங்கிட்டு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு ஏமாத்தினாராம். அதுவே இது கிடையாது. சரி, ஏமாத்தினார்னே வச்சுக்கிட்டாலும் 1 லட்ச ரூபா கொடுத்துட்டான்னு ஏமாத்தினான்னு சொன்ன உடனே உடனே எஃப்ஐஆர் போட்டு உடனே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போய் ரிமாண்ட் பண்ணுற இதெல்லாம். அதுவும் பையன், படிக்கிற பையன், என்னப்பா என்ன பண்ணுறா சார், செமஸ்டர் இருக்குது 8ஆம் தேதி, செமஸ்டர் முடிச்சுட்டு 10ஆம் தேதி நேராக நீ வந்துடணும், அவன் மேலே கம்ப்ளைண்ட் வந்துருக்குது, வரலன்னா வந்து தூக்கிடுவோம், இந்த மாதிரி சொல்லி வர வச்சு, என்னப்பா 1 லட்ச ரூபா வாங்கி ஏமாத்தினேன் சார், நான் வாங்கினேன் சார். எடிட்டர்ஸாக இருக்கிறவங்கள அவங்க வந்து இந்த மாதிரி சமரசங்கள் பண்ணும்போது கீழே வேலை செய்கிறவங்களுக்கு நெருக்கடியே கிடையாது. காலைல ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நாங்கள் ஆஜர்னு போடுவாங்க. அப்புறம் அந்த அரசியல்வாதி அங்கே பேட்டி கொடுக்குறாரு, அங்கே போயிருப்பாங்க. யாராவது 2 பேர் கேள்வி கேட்பாங்க, 2 பைட் எடுத்தோமா, 2 இது விஷுவல் சமைச்சோமா, உனக்கு வேலை முடிஞ்சிச்சா? நானும் ஜேர்னலிஸ்ட்டு. 6 மணிக்கு மேலே வேறு எதுவும் இது கிடையாது. ஜேர்னலிஸ்ட்டு என்ன பிரச்சனை இருக்குது, ஆர்டிஐ போட்டு இல்லைப்பா இது கேட்கறது, பல விஷயங்கள் வந்து உள்ளேருந்து எடுத்து பேசுறது, அதை காட்சியாக்குறது பொதுமக்கள்கிட்ட. ப்ளஸ்ஸு நீங்களும் உங்களுடைய ட்விட்டரு மற்ற இதில் இந்த மாதிரி விழிப்புணர்வு கொண்டு வர்றது, இதெல்லாம் எல்லாமே சேர்ந்து தான் ஜேர்னலிசம். அந்த மாதிரி பண்ணுற ஆட்கள் ரொம்ப கம்மி.
reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் முத்தலிஃப் அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தமிழகத்தில் பார்த்துட்டு இருக்கோம். பல மாற்றங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் முடிஞ்சிருக்கு. முதல்ல எலெக்ஷன் பற்றின அதிருப்தி மக்கள் மத்தியில் இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? உங்களோட பார்வையில் 69 விழுக்காடுன்றத நிறைய இடத்துல நீங்கள் விமர்சனமாகவும் சொல்லிட்டீங்க. பட் இருந்தாலும் இதை மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வாக கொண்டு வரணும் அப்படின்னு பல முயற்சிகள் பண்ணாலும் மக்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதை பார்க்குறோம். முதல் கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
விழிப்புணர்வுனா என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சி ஒரு ரேலி, எங்கேயாவது போர்டு வச்சு எல்லாம் ஒன்றா நின்று ஃபோட்டோ எடுக்கிறது. இதனால மக்கள் ஓட்டு போட வந்துடுவாங்களா? வரமாட்டாங்க. இப்போ சென்னையில் தான் நீங்கள் இருக்கிறதுலே அதிகபட்ச இது கிட்டத்தட்ட 52-54% 20 லட்சம் பேர் ஓட்டு போடல. பலருக்கும் என்ன எண்ணம்னா, நம்ம போய் ஓட்டு போட்டு என்ன பண்ண போகிறாங்க, அது எப்படி இருந்தாலும் அந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது, 3 தொகுதி அவங்க தான் வரப்போகிறாங்கன்ற ஒரு எண்ணம். அப்போ இந்த எண்ணத்தை மாற்றணும். போன தடவையும் இதே மாதிரி குறிப்பிட்ட சதவீத மக்கள் வாக்களிக்கலை. அப்போது நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்? தேர்தல் ஆணையன்றது யார்? இங்கே இருக்கிற கார்ப்பரேஷன் கமிஷனரு, இந்த ஆஃபீஸர்ஸு, இவங்க தான். அப்போ இவங்க மக்களை வாக்களிக்க வர வைக்கிறதுக்கான வேலை என்னென்னா, இப்போ இந்த குறிப்பிட்ட இந்த தொகுதினா 6 கான்ஸ்டியூன்சி இருக்கும். 6 இதுலேயும் வந்து எந்தெந்த பாகத்தில் வரலை, அப்போ இதிலலாம் வரலைன்னா அங்கே போய் நீங்கள் போன தடவை யாரும் வரலை, இந்த மாதிரி வெளியூர் போனீங்க, இது பண்ணீங்க, அதெல்லாம் சரியில்லை, நீங்கள் வாக்களிக்க வரணுன்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இதுதான் மக்களை வர வைக்கிறது. ரெண்டாவது, இந்த தேர்தல் முறை மேலே ஜனங்களுக்கு வர வர வெறுப்பாகுது. என்ன பண்ணாலும் இவங்க 6 இந்த ஜெயிக்கிறாங்க, 5 வருஷம் பொறுத்து வரமாட்டேங்கிறாங்க. மழை வெள்ளம்னா கூட வரமாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம ஏன் ஓட்டு போடணும் அப்படின்றது. ஆனால் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். நீங்கள் கர்நாடகாவில் எடுத்துட்டிங்கன்னா போன தடவை எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 47% பிஜேபி, காங்கிரஸ் வெறும் 3% தான். அடித்து நவுத்திட்டாங்க. 28 தொகுதியில் 26 எம்பி சீட்டு ஜெயித்தாங்க. அதே இது சட்டசபை வரும்போது தலைகீழாயிடுச்சு. அப்போ அதே ஜனங்க தானே ஆர்வம் இருந்து ஓட்டு அளித்தாங்கன்னா மாற்றலாம் அப்படின்றது. இது எல்லாருமே எல்லா காலத்தையும் ஜெயிச்சுக்கிட்டுலாம் இருந்ததில்லை. ஜெயலலிதாவே 2 தடவை தோற்றுருக்காங்க, காமராஜரை தோற்ற இதுனால அண்ணாதுரையை தோற்றுருக்காரு 57. அப்போ இந்த மாதிரி இது வந்து வாக்குன்றது ரொம்ப முக்கியம். ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா பணம் எப்படின்னாலும் இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, ஒரு சலிப்பு எல்லாருக்குமே. யங்ஸ்டர்ஸ் கூட ரொம்ப பேர் அந்தளவுக்கு வாக்களிக்கலைன்னு. அநேகமாக அடுத்து விஜய் விஜய்னு வந்தாருன்னா ஏதாவது வந்து வாக்களிக்க வந்தால் வரலாம்.
ஓகே. இப்போ நம்ம வந்து தமிழக அரசாங்கத்துக்கு மீது ஒரு கடும் அதிருப்தியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேரடியாக பல விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள் மீது ஒரு எப்படி சொல்றது, கருத்து சுதந்திரத்தை வந்து நேரடியாக கட் பண்ணுறதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை பற்றின உங்களோட கருத்து அண்ட் மக்களுக்கு இது எப்படி எப்படி பார்க்குறாங்க மக்கள் பார்வை?
ஜனங்க செம்ம கடுப்பாக இருக்காங்க, சாதாரண இது இல்லை. நீங்கள் எலெக்ஷனே எடுத்துங்க, இன்னைக்கு ஓட்டு போட போகிறாங்க. கிளாம்பாக்கத்தில் நைட்டு வரைக்கும் இருந்து இருந்து போராடி போராடி விடிஞ்சே போச்சு, பஸ்ஸு வரல எல்லாம். இந்த பிரச்சனை கிளாம்பாக்கம் பிரச்சனை இன்றைக்கி நேற்று பிரச்சனையா? நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இந்த கிளாம்பாக்கத்தில் போகிறவன் ஓட்டு கூட போட மாட்டான், அவ்வளோ அனுபவிப்பான் கஷ்டத்தைன்னு. ஒவ்வொரு பிரச்சனையும் 3 வருஷம் ஆட்சி. நீங்கள் எல்லாரையும் கேட்டால் என்ன இது எதனா மாறிட போகுது, அது அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கோபம் தான் இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மின் கட்டணம் வச்சிங்க, பால் கட்டணம், விலைவாசி, நீங்கள் உங்களுடைய வருமானம் இவ்வளோ, அதே வருமானம் தான் இருக்குது. ஆனால் வாழ்க்கை செலவு அன்றைக்கி 20 ரூபா விற்ற அரிசி இன்றைக்கி 25 ரூபா, அப்போ 5 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகிடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கை செலவுன்றது எங்கேயோ போயிடும். இந்த கோவம்லாம் ஜனங்கள் இருந்துகிட்டே இருக்குது. 1000 ரூபா உரிமை தொகை பெருமையாக பேசினார் இவர் உதயநிதி, போய் எங்கெங்கெல்லாம் பேசினார். போகிற இடத்துல ஜனங்க மக்களே வணக்கன்றதுக்குள்ளே உரிமை தொகைன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ஒரு இடத்துலலாம் என்ன பண்ணார், அட இருங்க என்னை பேச விடுங்கம்மா அப்படின்னாரு. அந்த அளவுக்கு இலவச பேருந்துன்றாங்க. இலவச பேருந்து என்ன, 10 பஸ்ஸு போன இடத்துல 4 பஸ்ஸு. அப்போ எதுக்குங்க இலவச பேருந்து? வேணாம், நீங்கள் சாதாரண விடுங்க, நாங்கள் போகிறோன்ற லெவலு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஜனங்களுக்கு வெறுப்பு. யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இதுக்கு நம்ம ஓட்டு போட்டு இதில் பெருசாக மாற்றம் வரப்போகுது, நம்ம வேலையை பார்ப்போன்றது. ஜனங்க இதை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறதுனாலுடைய விளைவு தான் இந்த ஓட்டு பர்சன்டேஜ் இதெல்லாம் குறையிறது. இதில் பத்திரிகைகள் சுதந்திரம் அப்படின்லாம் பார்க்குறீங்களே, பெரும்பாலும் ஜெர்னலிசன்றது எந்த இடத்துல இப்போ உயிர் வாழ்ந்துட்டு இருக்குன்னா சமூக வலைதளங்கள்லையும் சமூக ஊடகங்கள் மத்தியில் தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, பெரிய நாளிதழ்கள், இந்த பிரிண்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அச்சு ஊடகங்கள், இதிலெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. 1-2 பத்திரிகைகள் மேலோட்டமாக பேசுகிறாங்க. பெரும்பாலும் கவர்மெண்ட்டு மீறி பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு 1000 பிரச்சனை, டிஆர்பி திடீர்னு பிடிங்கி அரசு கேபிள்லேருந்து பிடிங்கிடுவான், விளம்பரம் தர மாட்டான். அதனால் எதை பற்றியும் பேசுறதில்லை. முன்ன கொஞ்சம் நஞ்சம் பேசியிருந்தாங்க, இப்போ அதுவும் கிடையாது. ஜெர்னலிஸ்ட்டுன்னு பார்த்தா யாருமே வந்து சிவிக் பிரச்சனை. நீங்கள் பாருங்கள், இந்த 3 வருஷத்தில் ரோடு சென்னையில் போட்டதே கிடையாது. பேட்ச் ஒர்க் மட்டும் தான் நடக்கும். பெருசாக ரோடு போட்டால் எங்கேயோ 1-2 இடத்துல போட்டிருப்பாங்க, போட்டதே கிடையாது.
ஃபுல் ஃப்ளெஜ்டில் எங்கேயுமே போட்டதில்லை.
4000 கோடி ரூபா செலவு பண்ணோம் நாங்கள், மழைநீர் வடிகால்லாம் பண்ணோம். நம்ம பொறுத்துக்கிட்டோம். எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் அங்கங்கே டிராஃபிக் ஜாம் ஆகும். என்னன்னு பார்த்தா மழைநீர் வடிகால் எல்லாம். என்ன மாற்றம் வந்தது? மழை பெஞ்சப்போ எங்கே மழைநீர் வடிகாலுக்கு மேலே வேணால் தண்ணி போச்சு. அவ்வளோ கஷ்டம். 3 நாள் 4 நாள்லாம் தண்ணி குடிக்காமல் இருந்தவங்களாம் இருக்கிறாங்க. தண்ணி ரொம்ப முக்கியம். சாப்பாடு எல்லாம் கூட இருந்துக்கலாம், தண்ணியை குடிச்சிட்டு இருந்துக்கலாம். வீட்டுக்குள்ளே தண்ணி, சாப்பாடு வந்து போய் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதெல்லாம் அனுபவிச்சாங்க. ஆனால் அந்த எலெக்ஷனில் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க.
இல்லைண்ணா, இப்போது 3 பில்லர் இருக்குது. இந்த 3 பில்லரை நாலாவதாக ஒரு பில்லர் இருக்குது, வாட்ச் கவர்னிங் பாடியா. இந்த கவர்னிங் பாடி அரசாங்கம் பண்ணுற நல்லதை எடுத்து சொல்லும் போது கெட்டதை எடுத்து சொன்னால் ஏன் இந்த அரசாங்கத்தால் எடுத்துக்க முடியல? ஒன்று. ரெண்டாவது, ஒரு பத்திரிகையாளராக தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கும் பொழுது சில பல இடத்துல நம்ம சமரசம் பண்ணுறோம் அப்படின்றப்போ அந்த நம்ம ஒரு விஷயத்தை நேரடியாக எடுத்து சொல்ல முடியலன்னா அப்புறம் எதுக்கு இந்த ஊடகம், அப்புறம் எதுக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம்?
இது 2 விதமாக பார்க்கலாம். நீங்கள் பத்திரிகையாளராக சமூக அவலத்தை எடுத்து சொல்கிறதுன்னு இருக்குல்ல, நான் சொன்னல சமூக ஊடகம், சமூக வலைதளம்னு, ட்விட்டரு, இன்ஸ்டா இந்த மாதிரி இதில் வேணால் எல்லாரும் பத்திரிகையாளராக சொல்கிறாங்க, கருத்து சொல்கிறாங்க. அதில் உண்மை வருது, பொய் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு போகுது, ரெண்டே ரெண்டு வீல் தான் இருக்குது. இப்போ பஸ்ஸுக்கு 2 2 4 வீல் இருக்கணும். 2 வீல் ஒருத்தர் எடுத்து போடுறாங்க, அதை எடுத்து சேனலில் போடுறாங்க, மற்ற இதில் போடுறாங்க. சமூக ஊடகங்கள்னால் யூடியூபுக்கு ஓரளவு கட்டுப்பாடு இல்லை. அவங்களுக்கு அந்த வியூவர்ஸ் வந்தால் மட்டும் போதும், அது பண்ணுறாங்க. அதுலேயும் யூடியூப்பில் 60 to 70% cinema, life style இதில் தான் போயிடுறாங்க. சார் நீங்கள் என்ன பண்ணீங்க, நடிகரை போய் பேட்டி எடுக்குது, சார் நீங்கள் காலையில் உங்கள் ஷூ நீங்களே போடுவீங்களாமே, அதுக்கு முன்னாடி சாக்ஸ் கூட நீங்களே போடுவீங்களாமே அப்படின்னு. ஆமாங்க, நான் லேஸ் கூட நானே கட்டுவாங்கன்னா, ஐயோ எப்படி சார் இந்த மாதிரிலாம். இப்படி தான் இன்றைக்கி அந்த இதெல்லாம் இருக்குது. சிவிக் மேட்ரு நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி சமூக ஊடகங்களும் இப்போ எடுக்கிறோம், யூடியூப் எடுக்கிறோம், இதெல்லாம் எடுக்கிறோம். எவ்வளோ பேர் ஜனங்களுடைய பிரச்சனையை பற்றி எடுத்து போடுறாங்கன்னா அது கிடையாது. அந்த ஜெர்னலிசத்தை நோக்கி நகரில் பிரிண்டில் மட்டும்தான் இருக்குது. இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடுத்திங்கன்னா அவங்க தனியாக ஒரு பேஜ் ஒதுக்கியிருப்பாங்க. இந்த இடத்துல ரோடு சரியில்லை, இந்த இது இருக்குது, இத்தனை மாதமாக இது இப்படி இருக்குது, இந்த இடத்துல அம்மா உணவகம் மூடி இருக்குது இதுன்னு. சில பத்திரிகைகள், தினமலர் தமிழில் தினமலர் இந்த மாதிரி. மற்றபடி மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு காட்சி ஊடகங்கள் எடுத்தால் ஒரு சில இது லைட்டாக ரிப்போர்ட்டர்ஸ்க்கு முன்னெல்லாம் பீட்டுன்னு இருக்கும். பிரிண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் பீட்டு, எஜுகேஷன் பீட். நாங்கள்லாம் கார்ப்பரேஷன் பீட்னா கார்ப்பரேஷனே தான் பார்ப்போம். அதில் என்ன பிரச்சனை இருக்குது, சோர்ஸ் என்ன, இங்கே என்ன தப்பு, இப்போலாம் அதெல்லாம் கிடையாது. எப்போ டிவின்னு வந்துச்சு அது கிடையாது. அதுக்கப்புறம் இது இந்த சமூக ஊடகங்கள்னு சொல்கிற அந்த யூடியூப் இந்த மாதிரிலாம் வந்தோன்னா அதுக்கெல்லாம் ஜர்னலிசமே கிடையாது. அவங்க எனக்கு என்னன்ட்டு போய் அதிகபட்சமாக சினிமாக்கார இது ப்ரோக்ராமில் போய் மைக் இது போடுறது, இல்லாட்டி வேறு எங்கேயாவது அரசியல்வாதிகிட்ட மைக் போடுறது, அவ்வளோதான். அப்போ இந்த ஒரு பார்ட்டு தனியாகவே நிற்கிது. நீங்கள் கேட்டால் ரெண்டாவது கேள்வி, அவங்க வந்து சமரசம் பண்ணிக்கிறாங்களா? பல இடங்களில் சமரசம் தான் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று என்ன கேட்கணும் என்ன பண்ணணும்னு தெரியல.
எடிட்டர்ஸாக இருக்கிறவங்கள அவங்க வந்து இந்த மாதிரி சமரசங்கள் பண்ணும்போது கீழே வேலை செய்கிறவங்களுக்கு நெருக்கடியே கிடையாது. காலையில் என்ன நான் பார்க்குறேன், குரூப்லலாம் இருக்கிறேன். அந்த குரூப்பில் வந்து காலைல ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நாங்கள் ஆஜர்னு போடுவாங்க. அப்புறம் அந்த அரசியல்வாதி அங்கே பேட்டி கொடுக்குறாரு, அங்கே போயிருப்பாங்க. இந்த அரசியல் பேட்டி மைக் போடுவாங்க, சார் லைவ் கனெக்ட் பண்ணிட்டேன்னுவாங்க, மைக்கு நீட்டிகிட்டு இருப்பாங்க. முடித்த உடனே யாராவது 2 பேர் கேள்வி கேட்பாங்க, முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான். அன்றைக்கி வேலை முடிச்சு ஒரு 2 பைட் எடுத்தோமா, 2 இது விஷுவல்ஸ் அமைச்சோமா, லைவே போயிடுச்சு, விஷுவல்ஸ் அவன் பார்த்துக்குவாங்க, அவ்வளோதான். மிஞ்சி போனால் ஏதாவது ஸ்கிரிப்ட் தேவைன்னா லைட்டாக கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சா, அவ்வளோதான். நானும் ஜேர்னலிஸ்ட்டு. 6 மணிக்கு மேலே வேறு எதுவும் இது கிடையாது ஜேர்னலிசம். என்ன பிரச்சனை இருக்குது, ஆர்டிஐ போட்டு இல்லைப்பா இது கேட்கறது, பல விஷயங்கள் வந்து உள்ளேருந்து எடுத்து பேசுறது, அதை காட்சியாக்குறது, பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகிறது, ப்ளஸ்ஸு நீங்களும் உங்களுடைய ட்விட்டரு மற்ற இதில் இந்த மாதிரி விழிப்புணர்வு கொண்டு வர்றது, இதெல்லாம் எல்லாமே சேர்ந்து தான் ஜேர்னலிசம். அந்த மாதிரி பண்ணுற ஆட்கள் ரொம்ப கம்மி.
ஓகே.
ஆங்கிலத்தில் இதில் பண்ணுறாங்க. ராஜாமணின்னு ஒருத்தர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்டர் இருக்கார். அவர் தான் அந்த பல்லு பிடுங்கின மேட்ரு முதல்ல கொண்டு வந்தார், பல்வீர் சிங் மேட்ரு.
ம். ம்.
தொடர்ச்சியாக அதை ஃபாலோ பண்ணார். அவருக்கு மிரட்டலெல்லாம் வந்துச்சு. இன்றைக்கும் அவர் பக்காவாக பண்ணுறாரு. இன்றைக்கும் அந்த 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 ஏரியா தூத்துக்குடி இருந்ததுன்னா அவர் பண்ணிகிட்டு இருக்கார். அந்த மாதிரி அத்தி பூத்தா மாதிரி இப்போ டெல்லியில் நிரஞ்சன் ஒரு புதிய தலைமுறை பத்திரிகையாளர் தம்பி, அவர் என்ன பண்ணுவார் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போன கொரோனா பீரியட்லாம் அவர் ஃபுல்லாக அவங்களோட அந்த நெடும்பயணம் போனாங்களே, கூடவே போனார்.
புரிஞ்சது. ம். ம்.
மிஸ் ஆச்சா அவருக்கு நோய் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், ஆளே காலி ஆகிடுவாங்க. விவசாயிகள் போராட்டத்தில் இருந்தார். இந்த மாதிரி இது அது புக்கு கூட எழுதினார் அவர். இதெல்லாம் வந்து ஒரு வகையான இதுதான் ஜெர்னலிசம்.
புரியுது.
இதை நோக்கி நகரணும். அது ரொம்ப கம்மி. ஆனாலும் நம்ம சமூக ஊடகங்களில் இப்போ அந்த ட்விட்டரு இதிலெல்லாம் அவங்கவுங்க போகிறதுனால கொஞ்சம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. பல விஷயங்கள் வெளியில் வருது. ஏதாவது ஒரு தவறு, ஒருத்தன் ஹெல்மெட்டால் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் பொண்டாட்டியை, ஒருத்தர் திடீர்னு ஃபோட்டோ எடுக்கிறாரு, இன்னும் அண்ணா காப்பாற்றுங்கண்ணா தண்ணி கொடுங்கண்ணான்றான், அப்படியே நடிக்கிறான். ஆனால் அது வெளியில் வந்து அவன் அரெஸ்ட் ஆகிறான், அவன் இவ்வளோ வைக்கிறான், உமன் அரெஸ்ட்மெண்ட் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது எப்படி வந்துச்சு? ஒரு பத்திரிகையாளர் போய் எடுத்தாரா, ஒரு சேனல் எடுத்தா, யாரோ ஒரு பொதுமக்கள் எடுத்து போடுறாங்க, அது வைரல் ஆகுது. இந்த மாதிரி பல இது நடந்திருக்குல்ல. இப்படி தான் இன்றைக்கி ஜெர்னலிசம் டெவலப் ஆகுது. இது இப்படி தான் டெவலப் ஆகும். மொபைல் ஜெர்னலிசம் தனியாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மொபைல் ஜெர்னலிசத்தை டெவலப் பண்ணி கொண்டு போகிறோமானா கொண்டு போகல. ஏராளமான யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள தயார் பண்ணி மொபைல் ஜெர்னா அவங்க பல விஷயம் போடுவாங்க. எதை போடணும் போட வேணாம் நீங்கள் தீர்மானித்து எடுத்து போடலாம்.
ம்.
ஆனால் அதை நோக்கி நகரம், நல்ல இது நோக்கி போகும். ஆனால் நீங்கள் மேலே தலைமை தாங்குறவங்க அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்.
ஓகே. ஓகே. ஒரு தனியார் ஊடகத்தில் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு தனியார் ஊடகத்தில் 2 பேர் வந்து 2 பேர் மேலே ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க. வச்சு அவங்கள அரெஸ்ட்டும் பண்ணுறாங்க. அவங்க மேலே சொல்லப்படாத, அவங்க செய்யாத குற்றங்களுக்கு தண்டனைகளாக கேசஸும் போடுறாங்க. இப்போது இந்த மாதிரி சூழலில், இந்த மாதிரி ஒரு நிலைமையில ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக என்ன பண்ணணும்? இந்த மாதிரி செய்யக்கூடிய அரசாங்கத்தை நீங்கள் என்ன மாதிரி ஒரு கேட்டகரியில் பண்ணுவீங்க? Because இப்போ நேரடியாக அது குறுங்கோளாட்சி தானே.
அரசாங்கத்துடைய தவறுகளை யாரும் கேட்காத விஷயங்களை, மற்றவங்க சொல்ல பயப்படுற விஷயங்களை எடுத்து சொல்லும் பொழுது உங்களுக்கு முதல்ல சாம பேத தான தண்டன்னுவாங்க. சாஃப்டாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலியமாக பேசுவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஆசை காட்டுவாங்க, இல்லை லைட்டாக மிரட்டி பார்ப்பாங்க. லாஸ்ட்டில் தண்டம், உங்களை அச்சுறுத்துறது, இல்லாட்டி கேஸ் போடுறது, இந்த மாதிரி.
தண்டனை.
அதில் ஒன்று தான் அந்த தம்பி கார்த்திகுடைய அரெஸ்ட்டு.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட்டுக்கான நாம்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், உங்கள் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொடுக்கல் ஞானம் உங்களை வாங்கிட்டு ஒரு 5000 ரூபா 5 லட்ச ரூபா வாங்கிட்டு உங்களை ஏமாற்றிட்டேன், நீங்கள் போய் எங்கள் லோக்கல் ஸ்டேஷனில் கொடுத்தீங்கன்னா எடுக்கவே மாட்டாங்க.
ம்.
யார் நீ, உங்கள் அவர் தராசு வச்சுருப்பார், இவர் வெயிட்டா இது இதுவான்னு. அப்புறமா சரி என்ன இல்லை சார், அந்த மாதிரி ஒரு முத்தலீஃப் ஒரு 5 லட்ச ரூபா வாங்கிட்டு ஏமாற்றிட்டார் சார். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு கட்சியில் இருக்கார், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு உங்கள் கதை.
ம்.
சரி போயிட்டு வா, இல்லை ஆள் இல்லை, நான் எஸ்ஐ இதில் போயிருக்காரு, நான் 2 நாள் கழிச்சு வா அப்படி இப்படின்னு இழுத்து அடிப்பாங்க. சரி அது மீறி கொடுத்தீங்க சார், கொடுத்துட்டு சார் சிஎஸ்ஆரா புகார் கொடுத்துருக்க விசாரிக்கணும், அதுலேயும் சிஎஸ்ஆர் கேட்குற சட்டம் பேசுகிறியா அப்படின்வாங்க. சரி ஒரு 2-3 நாள் பொறுத்து போகணுன்னா சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கூப்பிட்றேன் பாருன்னுவாங்க, அவங்கள கூப்பிட்றான்னுவாங்க. அப்புறம் அவரை கூப்பிடுவாங்க, ஃபோன் பண்ணி வர வைப்பாங்க. 141 சம்மன் கொடுத்து கூப்பிடணும். கூப்பிட்டு கேட்பாங்க, ஆமாங்க அவர் இது பண்ணார், கொடுத்தாரு, இப்படி கொடுத்தாரு, என்கிட்ட கொடுத்தாரு, அவர்கிட்ட கொடுத்தாரு, இப்படி இப்படின்னு எல்லாம் போவோம். கடைசியில் ஏதோ பேச்சுவார்த்தை வந்து ஒரு வேளை உங்கள் சைடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு வக்கீலு கீழே வச்சு கேஸ் போட போகிறீங்கன்னா, ஏன்பா கேஸ் போட்டுருவேன் என்ன சொல்கிறேன் அதனானா, சரிங்க நான் திருப்பி கொடுத்துட்றேங்க, ஆகும் ஒரு வருஷம் அவங்க 5 லட்ச ரூபான்னா 50,000 50,000 அவங்க 10 மாதத்துல கொடுத்துட்றாங்கன்னா, என்னப்பா நீங்கள் சரி சார் நீங்களே முன்னாடி இந்த எழுதி கொடுத்துட்டு பார்த்து இது பண்ணிக்கப்பா, அப்புறம் பார்க்கறதெல்லாம் பார்த்துட்டு எழுதி வாங்கிட்டு அவ்வளோதான்.
இப்படி முடியுது.
இல்லையா ஏம்பா நீ கோர்ட்டில் பார்த்துக்கப்பா, அவ்வளோதான், இதுதான். ஆனால் கார்த்திக்கு நடந்தது, அவர் வந்து எப்போவோ வாங்கிட்டு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு ஏமாத்தினாராம், அதுவே இது கிடையாது. சரி ஏமாத்தினார்னே வச்சுக்கிட்டாலும் 1 லட்ச ரூபா கொடுத்துட்டான்னு ஏமாத்தினான்னு சொன்ன உடனே இவங்க கிளம்பி உடனே எஃப்ஐஆர் போட்டு உடனே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போய் ரிமாண்ட் பண்ணுற இதெல்லாம். அந்த ரிமாண்டில் பார்த்தீங்கன்னா அவர் ஃபோனில் தான் மிரட்டினார்னு சொல்கிறாங்க.
ம்.
ஃபோனில் மிரட்டினா 506/2 போட முடியாது, நேரில் ஆயுதத்தை வச்சு மிரட்டினா தான் போட முடியும். அந்த மாதிரி போட்டு law college student, final year student, அந்த ஒரு தன்மைகள்லாம் கூட பார்த்துருக்கலாம், அதெல்லாம் பார்க்கல. இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நடக்க தான் செய்யும்.
ஓகே.
இது பல பத்திரிகைகளுக்கெல்லாம் நடந்திருக்குது, பல ஆண்டுகாலம் பல இதில் நடந்துட்டு தான் இருந்திருக்குது. இதெல்லாம் மீறி தான் நடக்குது. ஆனால் இது மினிமம் செக்ஷனுக்கு மட்டும்தான்.
ம்.
மேக்ஸிமம் செக்ஷனு போட்டு தோப்புக்காரனா என்றைக்கு சார்னு போடுற இவங்க தான் அதிகம். இல்லாட்டி போட்டு கொடுக்குறது, சார் அவன் தான் சார், அவன் என்ன சார் இப்படி இருக்கிறான், சரியில்லை சார் அப்படி இப்படின்னு போட்டு கொடுக்குறது, அதிகாரிகளோட சேர்ந்துக்கிறது, அதிகாரி சொல்கிற நியூஸை உங்களுக்கு எதிராக அதிகாரி ஒன்று சொல்லுவார், அந்த நியூஸை போடுறது, இந்த மாதிரி தான் அதிகாரிகள்.
ம். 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 இல்லை, இப்போ இதுல அவரோட தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க, கார்த்தி அவரோட தப்பு எதுவும் இல்லைன்றீங்க. ஆனா savukku shankar நடத்திய ஒரு மீடியா கம்பெனிக்கு அவர் வேலை செய்தாரு அப்படின்ற ஒரே காரணத்தினால அவரை வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாரா? அது ஒரு பார்வை வைக்கப்படுது. இன்னொன்று வந்து ஆமா, என்னதான் இருந்தாலும் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஊடக சேனலுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணுன்ற ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா savukku shankar ஓன் பண்ணுற சேனலுக்கு இவர் சாதாரண ஒரு எம்ப்ளாய் தானே, இவர் மேலே எதுக்கு இந்த கோவத்தை காட்டணும், எதுக்கு இந்த காட்டத்தை நீ
அந்த கேள்வி தான் எல்லாருமே வைக்கிறாங்க. எல்லாருமே அந்த கேள்வி தான் வைக்கிறாங்க. இன்னொன்று அதை கூட விட்டுருங்க.
இல்லை உள்ளபடியே நீங்களும் உள்ளே இருந்திருக்கீங்க, அதனால சொல்கிறேன்.
ஆமாம், நான் அதை கூட விட்டுருங்க, நான் அதுக்குள்ளே கூட வரல. ஒரு கைது நடவடிக்கைனா கொடுக்கல் வாங்கல்னா இதே ஏடிஜிபி அருண் வந்து ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காரு, பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்னு. இன்னொன்று, பணம் கொடுக்கல் வாங்கல்ன்றது சிவில் மேட்ரு, அதுக்கு நீங்கள் சம்மன் கொடுத்து தான் கூப்பிடணும். 1க்கு 3 சம்மன் கொடுத்து கூப்பிடணும். அதுவும் இது வந்து 1 லட்ச ரூபா மேட்ரு. அதுவும் பையன், படிக்கிற பையன், என்னப்பா என்ன பண்ணுறா சார், செமஸ்டர் இருக்குது 8ஆம் தேதி, செமஸ்டர் முடிச்சுட்டு 10ஆம் தேதி நேராக நீ வந்துடணும், அவன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, வரலன்னா வந்து தூக்கிடுவேன், இந்த மாதிரி சொல்லி வர வச்சு, என்னப்பா 1 லட்ச ரூபா வாங்கி ஏமாத்தினேன் சார், நான் வாங்கினேன் சார், கடன் வாங்கினேன் அவர் சொல்கிறாரு. சரி எப்போ தர சார்? ஒரு 2 மாதத்தில் கொடுக்குறேன், எழுதி கொடு, கூப்பிட்டப்ப வரணும். இது இவ்வளோ தான் மேட்ரு. இதில் கொண்டு போய் பிடிச்சி கொலை மிரட்டல், ஃபோனில் மிரட்டினான்னு அவர் சொன்னதை வச்சு, அது சரி யார் ஃபோனில் மிரட்டினான்னா யாரோ ஒரு பார்த்தால் அடையாளம் காணக்கூடிய நபர் வந்து கொடுத்துட்டு போனாராம். அப்போ அதுவே வந்து தெரியுது. இது எல்லாமே கோர்ட்டில் போகும்போது நிற்காது. ஆனால் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும், போலீஸை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டால் போட்டது, நீங்கள் தான் போய் கோர்ட்டில் போய் செலவழித்து அந்த எஃப்ஐஆர் போயின்னு நீங்கள் வாங்கணும். அது வரைக்கும் அவங்க செய்கிறத செய்வாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
Drug kingpin jaffer Sadiq அவரோட வழக்கில் என்ன அடுத்த கட்ட விசாரணையில் இப்போ அந்த கேஸ் எங்கே போய் நிற்குது?
கேஸு விசாரணை போய்கிட்டே இருக்குது. அது நமக்கு வந்து பெருசாக தெரியாது. நம்ம வந்து எப்படி பார்க்குறோன்னா, அமீரை கூப்பிட்டாங்க, அடுத்து இந்த விஐபி கூப்பிடணும், அந்த விஐபி கூப்பிடணும்.
எலெக்ஷன் முடிச்சு ஏதாவது ஒரு பெரிய பிரேக் இருக்குது அப்படின்னாங்க, ஒரு பெரிய ஒரு முக்கிய புள்ளி இந்த கேஸில் வெளி வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், நம்ம ஊரில் என்னென்னாங்க, அதே தான் மறுபடியும் அந்த ஜேர்னலிசத்துக்குள்ளே தான் வரணும். யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று எழுதிடுவாங்க, இவரை இப்போ தூக்க போகிறாங்கன்னு. இவர் பார்ப்பார், காலைல வந்துன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்பார், இவரை தூக்க போகிறாங்க, இவர் இன்னும் கொஞ்சம் சேர்ப்பார், இவரை தூக்க போகிறாங்க. இன்னொருத்தர் பார்ப்பார், உடனே ஒரு மெயின் சேனல் எடுத்து இவரை தூக்குவார்களா அப்படின்னு போடுவாங்க. இப்படியே தான் இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர இவங்க அந்த இதில் என்சிபிடியோ மற்றவங்கள்ட்ட கேட்டு தகவல் வாங்குறதுன்றது கிடையாது. பொதுவாக விசாரணை அமைப்புகள் என்ன பண்ணுவாங்க, Jaffer Sadiq arrest, Salim and Maideen escape, abscond, மற்றவங்களாம் மாட்டியிருக்காங்க. அவங்கள்ட்ட கிடைக்கிற கன்ஃபெஷனு அதை வச்சு யார் யார் மேலே இது இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பிச்சு கூப்பிட்டு விசாரிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சம்மனில் வர்றவங்க சொல்கிற கன்ஃபெஷனை வச்சு அடுத்தடுத்தடுத்து நகரும். அப்போது அமீரை கூப்பிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்துல் பாசித்தை கூப்பிட்டதே நம்ம விஷுவலில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம், தகவல் தான் நமக்கு தெரியும். இது மாதிரி அமீர் அப்துல் பாசித் தெரியும், கூட இன்னொருத்தர் போனார், அவர் கூட நமக்கு யாருன்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி இங்கே வந்து சதானந்தம்னு ஒருத்தர் கைது பண்ணுறாங்க. அவன் தான் இந்த குடவுன்லாம் வச்சு நடத்தியிருந்தான் பெருங்குடியிலலாம். அந்த சதானந்தம் வந்து யாருன்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பிடிக்கிற ஆள் இன்னும் எவ்வளோ பேர் சம்மன் கொடுத்தாங்களோ நமக்கு தெரியாது. அந்த சம்மன் நடவடிக்கைலாம் போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றா ப்ராசஸ் தான் எடுத்து வச்சு அதுலேருந்து அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் எவிடன்ஸு, மற்ற டிஜிட்டல் எவிடன்ஸு, மற்ற விஷயங்கள், இப்படி ஒவ்வொன்றா தான் நகருவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விசாரணை என்பது நிற்காது. இந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு எங்கே போயிருக்குது? இடி கிட்ட போயிருக்குது.
ஒரு இடியுடைய அடிப்படை என்னென்னா, நீங்கள் உலக நாடுகள் எல்லாமே ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப தீவிரமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. 85ல் NDSP act கொண்டு வராங்க. அப்போ தான் அந்த NCB இதெல்லாம் வருது. போதைப் பொருளுன்றது பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுக்குள்ளே சாதாரணமாக கடத்துறது அப்படின்றது தான் போதைப் பொருள் இருந்தது. 85க்கு மேலே அது வந்து போதைப் பொருள் மற்றவங்கள்ட்ட போகுது, மற்ற நாடுகளுடைய உள் விவகாரங்களில் தலையிடுறதுக்கு அந்த போதைப் பொருளில் வர்ற பணம் உதவுது, அது அங்கே இருக்கிற தீவிரவாதிகள் கைக்கு போகுது, ஆயுதம் வாங்குறதுக்கு உதவுதுன்றப்போ இதை தடுக்கிறதுக்கு போதைப் பொருள் கடத்தலை தடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த NDSP act கொண்டு வந்தாங்க. நம்ம ஊரில் இருக்குது. இதுதான் ஒவ்வொரு நாடும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த சட்டத்தை வகுத்தாங்க. UN கன்வென்ஷன்லாம் நடந்தது, எல்லா நாடுகளும் சைன் பண்ணாங்க. அதே நேரத்தில் இது மாதிரி வர்ற பணங்கள் இந்த மாதிரி சட்டவிரோதமாக எங்கே அது வந்து இந்த மாதிரி மணி லாண்ட்ரியாக மாறுது, அது எங்கே எங்கெல்லாம் அந்த பணம் இதாகுதுன்றப்போ அதை வந்து தடுக்கிறதுக்கு money laundering case PML act கொண்டு வந்தாங்க. இது இல்லாமல் 89 நினைக்கிறேன், 89 வியன்னாவில் ஒரு கன்வென்ஷனில் FATFன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வருது. அதில் தான் பிளாக் லிஸ்ட்லாம் வைக்கிறது. பாகிஸ்தான்லாம் 4 வருஷம் பிளாக் லிஸ்ட் வச்சாங்க. அவங்க என்னென்னா இந்த மாதிரி பணம் பரிமாற்றம் இதெல்லாம் நடக்கிற நாடுகள், தடுக்காத நாடுகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும், கிரே லிஸ்ட்டில் வைக்கணும், பிளாக் லிஸ்ட்டில் வைக்கணும்னு. அப்போது இந்த மாதிரி அதுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த ஏஜென்சி தனியாக இருக்குது. அதில் நம்ம இதில் வந்து இடி இருக்குது, ப்ளஸ்ஸு FIUன்னு ஹோம் டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கிற ஒரு அமைப்பு. இவங்க எல்லாமே ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் குதிச்சிட்டாங்க. இந்த FATFும் குதிச்சிச்சு. ஏன் FATF குதிக்குதுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா DA தான் உங்களுக்கு அமெரிக்காவுடைய இங்கே NCB மாதிரி அங்கே DA வந்து இங்கே சொல்கிறான், அவன் தான் சொல்கிறான், இந்த டெல்லியில் இந்த இடத்துல வச்சுருக்காங்க, போய் பிடிங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் இங்கேருந்து மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஈகிள், கோல்டன் ட்ரையாங்கிள் அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. அங்கே பாகிஸ்தான்லேருந்தும் சரி, இந்த மாதிரி சைனா லாவோஸ்லேருந்து வர்றது இப்படி இந்தியாவுக்குள்ளே வருது. ஆனால் இது மட்டும் இவர் மட்டும் ஸ்பெஷலு, சூடோ எபிட்ரினா இந்தியாவிலேருந்து வெளியில் நியூசிலாண்டுக்கும் அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாரு. அப்போ இது வந்து இன்டர்நேஷ்னல் பிரச்சனை, அவங்களும் உள்ளே குதிச்சிட்டாங்க. அதனால் ஜாஃபர் சாதிக் மேட்டர்ன்றது ஏதோ சும்மா லோக்கல் போலீஸ் மாதிரி தேர்தலில் இல்லை அரசியல் கட்சிகள் இதாகும் போது விட்டுருவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது அடுத்தடுத்து ஏஜென்சி போகுது. இதில் ஏராளமான பணம் ஜென்ரேட் ஆன பணம் சினி இண்டஸ்ட்ரீஸு மற்ற இது பாலிவுட்டும் போயிருக்குது, பாலிவுட்டும் போயிருக்குது.
பாலிவுட் வரைக்கும்.
அப்போ பாலிவுட்டில் யார் மற்ற இது எல்லாமே வந்து எடுக்கிறாங்க. இதில் ஒரு பார்ட்டு ஒருவேளை ஏதாவது ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட்டுக்கு ஒரு நிதியாகவோ ஏதாவது போயிருந்தால் கண்டிப்பாக என்ஐஏ உள்ளே வந்துடுவான். இப்போ வரைக்கும் அதை பற்றி தகவல் இல்லை. இதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ என்ன வாய்ப்பு, இடி உள்ளே வந்துட்டாங்க, இடி விசாரிக்கிறாங்க, ப்ளஸ்ஸு NCB விசாரிக்கிறாங்க. NCBலையும் நீங்கள் கூட சேர்ந்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா NCBலையும் உங்களை NDSP ஆக்டில் வழக்கு போடலாம். எப்படின்னா, இப்போ ஜாஃபர் சாதிக்கு தங்குற இடம் கொடுக்குறாங்க, போதை மருந்து கடத்துறதுக்கான குடவுன் கொடுக்குறாங்க, வேறு ஏதாவது தெரிஞ்சே அந்த பணத்தை வந்து வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, சம்பாதிக்க பண்ணோம் அப்படின்னா NDSP act வந்துடும். இல்லை இவர் வந்து அந்த பணத்தை வாங்கி வேறு இதில் முதலீடு பண்ணி சினிமா அப்போ அந்த ஒரு 2000 கோடியில் அந்த பணத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. கருப்பு பணம் அது இப்போ வந்து பணம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டேன் வச்சிங்களேன், நீங்கள் அதை கொண்டு போய் பேங்க்கில் போட முடியாது. கரெக்டாக? பேங்க்கில் போட்டிங்கன்னா அதுக்கு சோர்ஸ் காமிக்கணும் நாளைக்கு. ஏதோ ஒன்றா மாட்டிக்குவீங்க. அப்போ அந்த 5 லட்ச ரூபா நீங்கள் சும்மா செலவு தான் பண்ண முடியும். வேறு ஏதாவது போனால் பெட்ரோல் போடுறது இந்த மாதிரி இதுன்னு ஏதாவது பொருள் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப நீங்கள் பெரிய அமௌண்ட்டுனா நீங்கள் அதை கூட பண்ண முடியாது. இப்போ 1 கோடி ரூபா இருக்குன்னா ஒரு வீடு வாங்கிட முடியாது. நான் உங்களுக்கு 1 கோடி ரூபா கேஷ் கொடுக்குறேன்னா நீங்கள் 1 கோடி ரூபா வீடு வாங்க முடியாது. நாளைக்கு ஐடிக்கு பதில் சொல்லணும், பெரிய பிரச்சனையாக மாட்டும். அதுக்கு வந்து கணக்கு காமிக்கணும். அப்போ நீங்கள் அந்த 1 கோடியை நீங்கள் வேறு ஏதோ ஒரு வகையில் சினிமா எடுத்தேன் அப்படின்னு சினிமா எடுத்து 10 லட்ச ரூபா லாஸ் ஆகிருக்கும். நீங்கள் அதில் 1 கோடி ரூபா லாபம்னு காமிப்பீங்க. அப்போ அந்த பிளாக் ஒயிட் ஆகிடும். அப்போ போதை மருந்து கடத்தின பணம் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் சினிமா எடுக்கிறீங்க, அந்த சினிமா ஓடலை. ஆனால் நீங்கள் 2 கோடி ரூபா காரு, ஒரு 2 கோடி ரூபா வீடு எல்லாம் பண்ணுறீங்க. என்னன்னு கேட்டால் அந்த படத்தில் வருமானம் எனக்கு அப்படின்றீங்க. நீங்கள் கூட யோசிக்கலாமே, மொக்க படமாக இருக்கும், ஓடி இருக்கும், பார்த்தா பயங்கரமாக கார் வச்சுருப்பான், அது வச்சுருப்பானுங்க, எப்படா வந்துச்சுன்னு கேட்டால் தெரியாது. படம்லாம் நல்லா ஓடிச்சு போலன்னு நினைப்போம். இதுதான் சினி இண்டஸ்ட்ரி மூலிமா பிளாக் ஒயிட் ஆகிறது. இப்போ அந்த மாதிரி ஆன பணம் இடி கண்டுபிடிச்சாங்கன்னா அது மணி லாண்ட்ரி கேஸில் பிஎம்எல் ஆக்ட் கீழே வரும். அதனால் ஜாஃபர் சாதிக் மேட்ரு அடுத்தடுத்து நகரும். தேர்தல் மற்ற பணிகள் இருக்குது, அதோடு சேர்ந்து அதெல்லாம் இல்லாமல் இது தனியாக நகர்ந்துட்டுருக்கும்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி என்னோட கேள்விகள் எல்லாத்தையும் பதில் சொன்னதுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.